Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை துவையல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலை செடி இருக்குது, அதிலேருந்து ஒடிச்சு எடுத்துக்கிறலாம். இந்த கருவேப்பிலை வந்து நம்மளோட கண்ணுக்கு, அப்புறம் தலைமுடி பிரச்சனை இருந்தால் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. இப்போ நம்ம செடியிலேருந்து ஒடிச்சிட்டு வந்த கருவேப்பிலையை நல்லா உருவி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த துவையல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த துவையல் செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயவும் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது வந்து பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் லேசாக வறுபட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மூணு துண்டு இஞ்சி சேர்த்துக்கரலாம். இஞ்சி சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு அதையும் சேர்த்துக்கரலாம். பூண்டு வந்து சேர்க்கும்போது இந்த துவையல் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கரலாம். பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இந்த கருவேப்பிலை துவையல் வந்து நல்லாயிருக்கும். இப்போது நம்ம போட்டிருக்கிற எல்லாமே ஒரு ஓரளவுக்கு வதங்கவும் நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் இதில் வந்து சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். ரொம்ப வதக்க தேவையில்லை கருவேப்பிலையை. கருவேப்பிலை இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கரலாம். புளி சேர்த்துட்டு லேசாக ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறவும் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதற்கு வந்து தாளிப்பு வந்து தேவையில்லை. நம்ம வந்து ஏற்கனவே வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றி தான் வந்து வதக்கியிருந்தோம். அதனால் தாளிக்க தேவையில்லை. இன்றைக்கி நாங்கள் தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கருவேப்பிலை துவையல் வந்து செஞ்சுருக்கோம். வாரத்தில் ஒரு ஒரு டைமாவது இந்த துவையல் வந்து செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.